அயிரை குஞ்சு கருவாடு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து அயிரை மீன் வந்து கருவாட்டை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு ப ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இருக்கும், அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை தழை, ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் வந்து கால் மூடி தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு வெந்தயம் போட்டு வணக்கி விட்டுருக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் க கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். நல்லா இதானதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சுக்கும், நல்லா வணங்கிக்கும். இந்த இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், இதெல்லாம் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுடலாம். இது கூட இது போ இதெல்லாம் இப்படி நல்லா பிறண்டு வந்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பிறண்டு வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த தேங்காயும் இது கூட ஊற்றிக்கலாம். சொன்ன இந்த கருவாட்டை இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும். இது கூட கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம், ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. இந்த இதுதான் லாஸ்ட்டு இப்படி தான் இருக்கணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா தான் இந்த பச்சை வாசனை போக கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டோம்னா இது கொதிச்சு வரும்போது திரண்டு கிரேவியாட்டம் வரும். அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சிம்பிளாக நீ சூப்பராக செய்யலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.